வணக்கம். இன்றைக்கி வாடகை வீட்டுக்கு போகும்போது இடத்த பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுன்றத பற்றி ஒரு சில டிப்ஸுகள் தரோம். வாடகை வீட்டுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து அந்த போர்ஷன் என்ன ஃபேஸிங்கில் இருக்குன்றத பார்த்துக்கணும். உள்ளு டோருக்குள்ளே நின்றுக்கிட்டு வெளிப்பக்கம் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் ஃபேஸிங்கு. ஃபேஸிங்கை பற்றி தனி வீடியோ சொல்லியிருக்கோம், அது கூட பார்த்துக்கலாம். அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நார்த் ஈஸ்டில் படிக்கட்டு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த போர்ஷனுக்கு நார்த் ஈஸ்டில் படிக்கட்டு இருக்கக்கூடாது. சவுத் ஈஸ்ட்டு இல்லை நார்த் வெஸ்ட்டில் கிச்சன் இருக்கலாம். அதே மாதிரி வந்து அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டில் இருக்கணும். காமன் பாத்ரூம்லாம் மிடில் இருந்தால் ஓகே. பெட்ரூம் வந்து சவுத் வெஸ்ட்டு பெட்ரூமாக இருக்கணும். நார்த் வெஸ்ட்டு பெட்ரூம் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் சில இடத்துல வந்து நார்த் ஈஸ்ட் பெட்ரூம் மட்டும் கொடுப்பாங்க, பெரிய பெட்ரூமாக. அது வந்து பசங்களுடைய படிப்பு ஸ்டடி ரூமாக தான் அதை யூஸ் பண்ணணும். வயசானவங்க இருக்கக்கூடிய இடம் அது. அதுக்கு அடுத்தது சவுத் வெஸ்ட்டு ஓப்பன் ஜன்னல் இருக்கா, பால்கனி இருக்கா, அதை பார்த்துக்கோங்க. முக்கியமாக அது வந்து பால்கனி இருக்கக்கூடாது. டேங்க் எங்கே இருக்குது, உங்கள் போர்ஷனுக்கு எங்கே இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஜென்ரலாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இதுக்கும் மேலே பார்க்கணுன்னா நாங்கள் சாயிலுடைய எனர்ஜி செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு செட் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு சொல்லுவோம். சப்போஸ் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க, அங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூ, ஃபைனான்ஷியல் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறதா இருந்தாலும் எங்களை அணுகுனா நாங்கள் வந்து அங்கே வந்து சாயிலுடைய எனர்ஜி செக் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மெட்டல்ஸ் வழியாகவே நாங்கள் கரெக்ஷன் பண்ணி தரோம். வீடு மாறணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வாடகை வீட்டுக்கு போகிறீங்கன்னா அது வந்து எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகுன்றது தெரியும் இல்லையா? அதனால அதை வந்துட்டு நாங்கள் மாறுறதுக்கு இல்லாமல் நாங்கள் அதிலே கரெக்ட் பண்ணி தரோம். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வாஸ்து பிளானும் போட்டு தரோம். ஆல்ரெடி இதை பிளான் போட்டிருக்கீங்கன்னா கூட எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் அதை கரெக்ஷன் பண்ணியே தரோம். 100% வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணியே தரோம். லேப்டு, கபோர்டு, செப்டிக் டேங்க்கு, சம்பு எல்லாமே மார்க் பண்ணி தரோம். தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.